யார் இந்த வீரமணி?
16 வயதிலே கொலை வழக்கில் சிறைக்கு போனார். சின்ன விஷயம்னாலும் போய் அடிச்சிடுறது, யாருன்னா வெட்டிடுறது, அந்த மாதிரி. நண்பனை வந்து அங்கே உள்ளூரில் 2-3 பேரை சேர்ந்து அடித்து அது போய் கேட்க போகும்போது வீரமணி அடிச்சிடுறாங்க. வீட்டுக்கு வந்துட்டு மீன் வெட்டுற கத்தியை போட்டு சாதாரணமாக ஒரு கொலை. அயோத்திக்குப்பத்தில் வந்து குண்டு, திருநா, துரைராஜ் இவங்கெல்லாம் வந்து கொஞ்சம் இந்த ரவுடி லிஸ்ட்டில் வந்து லேபிளில் இருந்தவங்க. துரைராஜை முடித்தாதான் தம்பி ஆத்மா சாந்தி அடையும். ரொம்ப கிளவராக போய்ட்டு துரைராஜையும் கேரளா கடத்தியும் போய்ட்டு கொலை பண்ணுறாங்க. ஏற்கனவே ஒரு கொலைக்கு தான் உள்ளே போனது, ரெண்டாவது ஒரு கொலை பண்ணியாச்சு, மூணாவது வந்து 3 கொலை ஒரே நேரத்தில், ஒரு கணக்கில் வந்து 5 கொலை ஆயிடுச்சு. இவ்வளோ சின்ன வயசில் 5 கொலை பண்ணியிருக்கான் போது பயம் இருக்கும். அதுக்கப்புறம் போலீஸ் எப்படி சும்மா இருக்கும்? குறிப்பிட்ட நேரத்தில் நடிகர் நடிகை வந்து கொடுத்த கால் ஷீட்டை வந்து கேன்சல் பண்ணுறது, தண்ணி அடிச்சுட்டு வீட்டில் இருக்கிறது நிறைய பேர் பண்ணுறாங்கல்ல. போலீஸ்கிட்ட போனால் வேலை நடக்காது. வீரமணிகிட்ட போனால் கூட்டு போவார், கடலில் போட்டில் ஏற்றுவார், கொஞ்சம் தூரம் போட்டு போவோம், உட்கார வச்சு. ஏன்னா இன்றைக்கி இருக்கிற மிகப்பெரிய ஸ்டார் வேல்யூ இருக்கிற நடிகர்கள் வந்து அப்போ வந்து ரொம்ப பரிதாபமாக வீரமணி முன்னாடி மண்டிக்கிட்டு உட்கார்ந்ததெல்லாம் வந்து இன்னமும் அந்த ஏரியா மக்களுக்கு வந்து ரொம்ப நல்லாவே தெரியும்.
Ariza Shirts and Trousers.
Aachi Royal Gulab Jamun Mix, ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
மக்களே அன்பு வணக்கம். இன்றைய நமது சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு na ba sethuraman sir அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம். வணக்கம்.
ஒரு குற்றம் நடக்குதுன்னா இந்த குற்றம் எதுக்காக நடந்தது, இந்த குற்றத்துக்கான மோட்டிவ் என்னன்னு சொல்லிட்டு ரொம்பவே டீட்டெயில்டா பேசுறீங்க. இப்போ இந்த வரிசையில வந்து ayothikuppam veeramani பத்தி பேசலான்ட்டு தான் இந்த நேர்காணல். இந்த ayothikuppam veeramani யாரு, ஒரு பின்னணி பற்றி சொல்லுங்க சார். ஏன்னா ஒரு காலகட்டத்துல வந்து தென் சென்னையை மொத்தமா வந்து கட்டி ஆண்டிருக்காரு. அங்க இருக்க ரவுடிகளால இவர் வந்து பெரியவர்னு சொல்லிட்டு கூப்பிடப்பட்டிருக்காரு. யார் இந்த வீரமணி, அவரை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க சார்.
வீரமணி வந்து 1960 பிறந்தவர். இப்போ இருந்தாருன்னா 65 வயசு. 16 வயதிலே கொலை வீரமணி. அதாவது எந்த ரவுடி இதில் இருக்க ஆளுங்களுக்கும் அந்த ஒரு ஹிஸ்ட்ரி கிடையாது சென்னையை பொறுத்த வரைக்கும். 16 வயதிலே கொலை வழக்கில் சிறைக்கு போனவர். சிறார் சீர்திருத்த பள்ளி கூட படிக்கிற பசங்க, அந்த பசங்களுடைய காதல், 16 வயசு பசங்களுக்கு உண்டான காதல், அந்த காதலில் ஒரு பஞ்சாயத்து பண்ண போய் நண்பனை வந்து அங்கே உள்ளூரில் 2-3 பேரை சேர்ந்து அடித்து கையெல்லாம் உடைக்கிற அளவுக்கு.
ஓகே.
அது போய் கேட்க போகும்போது வீரமணி அடிச்சிடுறாங்க. வீட்டுக்கு வந்துட்டு மீன் வெட்டுற கத்தியை போட்டு சாதாரணமாக ஒரு கொலை. அப்போது சிறார் சீர்திருத்த பள்ளியில் அப்புறம் 18 வயசு ஆன பிறகு தான் வெளியே அனுப்புகிறாங்க. வெளியே வந்துட்டு உருப்படியாக தான் போய்ட்டுருக்குது, இன்னும் சிக்கல்லாம் இல்லை, நல்லபடியாக தான் போய்ட்டுருக்கு. அடிப்படையிலே வந்துட்டு அவங்களுக்கு கடல் தொழில், சொந்தமாக போட்டு லான்ச்சு எல்லாம் உண்டு. அவங்க அப்பாலாம் ஓரளவுக்கு நல்ல மரியாதை உள்ள மனிதர். அந்த ஏரியாவில் எல்லாருக்குமே நல்லா தெரிஞ்ச குடும்பம். வீரமணியை வந்து ஆள் நல்லா திடகாத்திரமாக தோற்றம், உயரம், அந்த வயசுலேயே ஸ்போர்ட்ஸில் கொஞ்சம் ஆர்வம், கபடி பிளேயரு. ரெண்டாவது உள்ளூரில் வந்து அந்த சின்ன வயசுலேயே எதனா ஸ்போர்ட்ஸு எதனா நடத்துனாங்கன்னா வீரமணி போய்ட்டு வீட்டில் இருந்து பணம் வாங்கிட்டு கொடுக்க உதவி பண்ணுறது, அந்த மாதிரி உதவி பண்ணுற அந்த இதெல்லாம் வந்து அவருடைய ப்ளஸ்ஸு.
அந்த சின்ன வயசில் உதவி பண்ணன்ற எண்ணம்லாம் உண்டு. இப்படியே தான் போயிட்டுருக்குது. போயிட்டுருக்கும்போது தான் வீரமணி கூட பிறந்தவங்க வந்து 6 தங்கச்சி 6 தம்பின்னு வச்சுங்க, 13 பேர் மொத்தம்.
ஓ, பெரிய குடும்பம்.
ஆமாம், இவர் தான் மூத்தவர்.
ஓ, இதனாலதான் பெரியவர்னு கூப்பிடுவாங்க.
ஆமாம், பெரியவர் கூப்பிட்ட காரணோட இதுதான். ஏன்னா அடையாளம் பண்ணி கூப்பிடுறது. குடும்பத்தில் எல்லாரும் பேர் வந்து வீர வீர வீரன் தான் வரும்.
ஓகே.
வீரகுமார் ஒரு தம்பி பேர். மற்ற தம்பிலாம் சொல்ல வேண்டியதில்லை, ஏன்னா அவர் மட்டும் தான் சிக்கலில் உள்ளவர்.
குற்ற பின்னணிக்குள்ள.
அதனால் அந்த வீரகுமார் வந்துட்டு அங்கே உள்ளூர்லேயே ஒரு சின்ன பிரச்சனை. அவர் வீரமணி வந்து இந்த கொலை பண்ண காலத்தில் இல்லை, அதுக்கு முன்னாடியிலேருந்தே வீரகுமார் வந்து கொஞ்சம் டெரர் தான். சின்ன விஷயம்னாலும் போய் அடிச்சிடுறது, யாருன்னா வெட்டிடுறது, அந்த மாதிரி. 14-15 வயசுலேயே, அவ்வளோ சின்ன வயசுலேயே. அப்போது வீரகுமாருக்கு வந்து எதிரிகள் உருவாகிறாங்க. அந்த ஏரியாவில் வந்து உங்களுக்கு அயோத்தி குப்பத்தில் வந்து குண்டு, திருநா, துரைராஜ் இவங்கெல்லாம் வந்து கொஞ்சம் லேபிள்னு சொல்லுவாங்க. இந்த ரவுடி லிஸ்ட்டில் வந்து கொஞ்சம் லேபிளில் இருந்தவங்க.
ஓகே.
அதில் ஏதோ ஒரு டீம் எங்கேயோ ரெடி பண்ணி ஆள் ஃபிக்ஸ் பண்ணுறாங்க போல இருக்குது. சரியாக கிளியர் கட்டாக வரல. அது கேரளா கடத்தியும் போய்ட்டு கொலை பண்ணுறாங்க.
ம்.
வீரமணி வந்து அப்போது ஊரில் இல்லை, கடலூர் போயிடுறாரு.
ம்.
ஏன்னா கடலூர் தான் அவங்களுக்கு பூர்வீகம்.
ம். ம்.
அப்பப்போ கடலூர் போகிறது வருது, கடலூர் இருக்கிறார். தகவல் தெரிஞ்சு கேரளாவில் போயிட்டு தம்பியுடைய பாடியை வாங்கிட்டு சென்னைக்கு வந்து அடக்கெல்லாம் பண்ணிட்டாங்க.
ம்.
அடக்கம் பண்ணுற வரைக்கும் தான் அமைதியாக இருந்தாப்புல வீரமணி. அந்த சமாதியிலே வந்துட்டு உறுதிமொழி 16 நாளில் அவங்க காரியம் முடிகிற அன்றைக்கி குறைந்தபட்சம் அதிகபட்சம் ஒரு மாதத்துக்குள்ளே கொலை பண்ண அவ்வளோ பேரையும் முடிச்சுட்டு தான் அடங்குவேன், அது வரைக்கும் போலீஸ்லேயும் மாட்ட மாட்டேன் அப்படின்னு சமாதி மேலே சத்தியம்.
ம். ம். ஓ.
அந்த சமாதி மேலே சத்தியம் பண்ணுற கல்ச்சர் உருவானதே வீரமணி அந்த காலகட்டம் தான்.
ம்.
அது 80s நான் சொல்கிறது நடந்தது.
ம். ம்.
வந்து உள்ள சமாதியில் சத்தியம் பண்ணிட்டு வந்ததுமே அதுக்கான வேலைகள்.
ம்.
முதல்ல ஒரு ஆள் மாட்டுறான் மர்டரு, போலீஸ்கிட்ட மாட்டல, சுத்தல் எங்கே பார்த்தாலும் வீரமணி தேடுறாங்க, வீரமணி தேடுறாங்க, போலீஸ்கிட்ட மாட்டவே இல்லை, ஓடிட்டே இருக்குது.
ம். ம். ஓகே.
கடைசியில் ஒரு நம்பகமான ஒரு ஏரியா பையன் அவன் வந்து சொல்கிறான், இந்த மாதிரி நீ ஒருத்தனை பண்ண, அவன் வந்து உண்மையிலேயே பண்ணல, கூட போனவன் தான், பண்ணவனுக்கு 3 பேர் உன் தம்பியோடைய கல்ற இருக்கு இல்லையா, அங்கேயே உட்காந்துட்டு சரக்கு அடிச்சிட்டு இருக்கானுங்க, 3 பேர் அங்கே தான் இருக்கானுங்க, போய் முடிச்சிரு அப்படின்னா நேராக வராப்புல 3 மீட்டர் ஸ்பாட்லேயே.
ம். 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 ம்.
அதில் ஒருத்தன் ஸ்பாட்டு, 2 பேர் ஹாஸ்பிட்டல் கொண்டு போகும்போது மருத்துவ சிகிச்சை பலன் இல்லாமல் இருந்துடுறாங்க. 3 கொலை.
ம்.
ஏற்கனவே ஒரு கொலைக்கு தான் உள்ளே போனது, ரெண்டாவது ஒரு கொலை பண்ணியாச்சு, மூணாவது வந்து 3 கொலை ஒரே நேரத்தில்.
ம். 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 ம்.
அப்போ கணக்கில் வந்து 5 கொலை ஆயிடுச்சு.
ஓகே.
அதுக்கப்புறம் போலீஸ் எப்படி சும்மா இருக்கும்?
ம்.
போலீஸ் ரொம்ப வேக வேகமாக தேடுது.
ம்.
தேடி ஒரு வழி பண்ணி அவரை பிடிச்சிறாங்க. பிடிச்சி குண்டா தடுப்பு 1 வருஷம் உள்ளே அனுப்பிடுறாங்க.
ம்.
உள்ளே போனதும் உங்களுக்கு வழக்கம் போல் சிறையில் இருக்கும்போது கான்டாக்ட்லாம் கிடைக்கும் இல்லையா?
ம். ம்.
அது ஏற்கனவே வந்து இவ்வளோ சின்ன வயசில் 5 கொலை பண்ணியிருக்கானும் போது பயம் இருக்கும்.
ம். ம்.
அது நிறைய நெட்வொர்க்கு எல்லாம் சவுத் சைடில் இருக்கிற தாதாக்கள் எல்லாமே அந்த கான்டாக்ட் கிடைக்குது.
ம். ம்.
அப்படியே ஓடிட்டுருக்கு. ஒரு கட்டத்தில் என்ன ஆகுதுன்னு கேட்டால், வீரமணி வந்து அந்த கடல் தொழில் பண்ண முடியாத சூழ்நிலை ஆகுது.
ஓகே.
ஏன்னா அவனுக்குள்ளேயே ஒரு நம்ம இவ்வளோ பெரிய தாதா ஆகிட்டோம், கட்டுமரத்தில் போய்ட்டு எங்கே நம்ம வலை போட்டு மீன் பிடிக்கிறது, கட்டுமரம் கிடையாது, லான்ச்சு போட்டு பெரிய பெரிய லெவலில் பண்ணுறது.
ம். ம். ம்.
நம்ம தொழிலதிபர் ஏற்கனவே பணம் இருக்குது, அடிப்படையில் கொஞ்சம் வசதியான குடும்பம் தான்.
ஓகே.
இது வந்து மற்ற எல்லாம் சொல்கிற மாதிரி அதெல்லாம் வேறு மாதிரிலாம் ஒன்றும் இல்லை.
ம்.
அதெல்லாம் பின்னாடி வந்து பஞ்சாயத்து பண்ணி வந்ததெல்லாம் உண்மை.
ம். ம்.
ஆனால் முதல்ல வந்து இருக்கப்பட்ட குடும்பம் தான்.
ஓகே.
அப்படியே பண்ணிகிட்டு இருக்கும்போது தான் பெயிலில் பரோலில் வந்துட்டு வீட்டில் ஒரு ஒரு வாரமாக யாருக்கோ உடம்பு சரியில்லைன்னு சிஸ்டருக்கோ யாருக்கோ ஏதோ ஒரு மெடிக்கல் கிரவுண்ட்ஸில் தான் வராப்புல.
ம்.
வந்திருக்கும் போது தான் மறுபடியும் அந்த பழைய ஸ்பையை வந்து மறுபடியும் சொல்கிறான். ஆனால் ஒருத்தனை போட்டிங்க, 3 பேரையும் போட்டிங்க, அவங்களாம் ரூட்டு கொடுத்து பணம் கொடுத்தது துர்ராஜ்.
ம். ஓ!
அப்போ யார் துர்ராஜன் வந்து குண்டு திருண்ணா அந்த டீமில் இருக்காள் துர்ராஜ்.
ம்.
அவனை லேபிள் லோக்கலில் வந்து இன்றைக்கி மாட்டாங்குப்பம் ayothikuppam அந்த பகுதி ஃபுல்லாக வந்து திருவல்லிக்கேணி முழுக்க அவன் தான் டானு.
ம்.
துர்ராஜை முடித்தாதான் தம்பி ஆத்மா சாந்தி அடையும் அப்படின்னு கூட ரொம்ப கிளவராக போய்ட்டு துர்ராஜ்யம் முடிச்சிடறாப்புல.
ம்.
அதில் தான் வந்து 84ல் தூக்கு தண்டனை கோர்ட்டில் வந்து நிறுவனம் ஆகிட்டு தூக்கு தண்டனை கொடுத்துட்றாங்க.
ம். ம்.
அதுக்கப்புறம் சுப்ரீம் கோர்ட்டு போய்ட்டு அதை வந்து ஆயுள் தண்டனையாக மாற்றி அப்புறம் அது கூட இல்லாமல் அது தொடர்ந்து முறையீடுன்னு பண்ணி 5 இல்லை 6 ஆண்டுகள் மட்டும் ஜெயிலில் இருந்துட்டு திரும்பி வந்துட்டாப்புல.
ம்.
வந்துட்டு அதுக்கப்புறமா சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் தலையிட்டு போயிட்டே இருக்குது.
ம்.
அந்த தலையீடு இருந்துகிட்டே இருக்குது. லோக்கல் போலீஸ் வந்து ஒரு கட்டத்துக்கு மேலே எல்லார்கிட்டையும் சொல்கிறது தான், எழுதி கொடுத்துரு, திருந்தி வாழணும்னு எழுதி கொடுத்துரு, இல்லை இந்த ஊரில் இருக்காது, ரெண்டுத்தில் ஒன்று செய், இல்லைன்னா நாங்கள் வந்து முடிச்சு விட்ருவோம் அப்படின்னு போலீஸ் டைட் பண்ணுறோம்.
ம். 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 ம்.
அந்த மாதிரி ஒவ்வொரு முறையும் போலீஸ்கிட்ட வந்துட்டு எழுதி கொடுக்குறது, நான் திருந்தி வாழறேன், எந்த பிரச்சனையும் பண்ண மாட்டேன்னு எழுதி கொடுக்குறது.
ம். ம். ம்.
எழுதி கொடுத்துட்டு ஒரு 6 மாதம் வரைக்கும் நம்ம பார்ப்போம்.
ம். ம்.
நீ முழுக்க எதையுமே பண்ணலன்னா ரவுடி லிஸ்ட்லேருந்து பேர் எடுத்துருவோம். நீ பண்ண கொலைக்கு தண்டனை அனுபவிச்சிட்ட, முடிஞ்சு போச்சு, ரவுடி லிஸ்ட்லேருந்து பேர் எடுத்துருவோம், ஒழுங்காக இருந்துக்க அப்படின்னு.
ம்.
6 மாதம் பார்க்குறாங்க இல்லையா போலீஸு, ஒரு வாரத்துக்குள்ளேயே வீரமணி மேலே மறுபடியும் புகார்.
ம். புரியுது.
ஒரு சினிமா ஒரு முக்கியமான பிரமுகரை கொண்டு போயிட்டு கடல் நடுவில் வச்சு பஞ்சாயத்து அப்படின்னு.
ம். ம். ம்.
அது உங்களுக்கு பிரபலமாக ஆக ரவுடிசத்தில் சினிமா உலக பஞ்சாயத்தும் வர ஆரம்பிச்சிது.
ம். அதிகமா தேடி வர ஆரம்பிக்குது.
ஏன்னா இவர் வந்து கொஞ்சம் விளம்பர பிரியர்.
ம். ம்.
இப்போல்லாம் வந்து நம்மளுக்கு இந்த இதெல்லாம் இருக்குது பாருங்கள், இன்ஸ்டாகிராம் அதெல்லாம் இருக்குது இல்லையா, அதுக்கு முன்னாடியே நிறைய நகைகள்லாம் போட்டுட்டு ஃபோட்டோ எடுத்து அந்த ஃபோட்டோ வந்து ஒரு நடத்தக்கூடிய நிகழ்ச்சிகளெல்லாம் பேனரில் வைப்பாங்க.
ம். ம். Okay, okay.
Kabaddi நடக்கும் லோக்கலில், கபடி போட்டி நடக்கும், அப்புறம் வாலிபால் நடக்கும்.
ம். ம்.
எது நடந்தாலும் எங்கள் பெரியவர் தலைமை விருந்தினராக கலந்து கொள்கிறார் அப்படின்னு பேனர் வைக்கிறான்னு வச்சுக்கோங்க.
ம். ம். ஓகே.
அதில் வந்து சார்ட்ஸ் போட்டுட்டு ஷூ போட்டுட்டு பாலை ஒதுக்கிற மாதிரி ஒரு ஃபோட்டோ இருக்கும்.
ம். ம். ம்.
அதில் வந்து கட் பனியன் மாதிரி ஒரு ப்ளூ கலரு ரெட் கலர் பனியன் ஒன்று போட்டுட்டு கழுத்து முழுக்க வந்து நகை தொங்கும், கையிலெல்லாம் நகையாக இருக்கும்.
ம். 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 புரியுது.
அது ஒரு மாதிரியாக அந்த விளம்பரம் ரொம்ப அதிகமாக விரும்புவாப்புல.
ம். ம். ம்.
இதெல்லாம் வந்து உங்களுக்கு என்ன ஆகுதுன்னா, வீரமணி வந்து இந்த மாதிரி பஞ்சாயத்துலாம் பண்ணுவார். ரொம்ப எஸ்டாப்ளிஷ் ஆகுது. அதே மாதிரி நிகழ்ச்சியில் வந்து நடிகர் நடிகைலாம் வர்றது, நிறைய பேர் சீஃப் கெஸ்ட்டாக வருவாங்க இல்லையா? இது என்ன ஆகுது, ஒரு கட்டத்தில் வந்து சினிமா உலக பஞ்சாயத்தும் இந்த ப்ரொடியூசர் வந்து பணம் கொடுக்க போடுறாரு. குறிப்பிட்ட நேரத்தில் நடிகர் நடிகை வந்து கால் ஷீட்டு கொடுக்காம கொடுத்த கால் ஷீட்டை வந்து கேன்சல் பண்ணுறது, தண்ணி அடிச்சுட்டு வீட்டில் இருக்கிறது நிறைய பேர் பண்ணுறாங்கல்ல, நம்ம கேள்விப்படுறோம்ல, அந்த மாதிரிலாம் பண்ணுறது. சம்மந்தப்பட்ட நடிகர் நடிகை கூப்பிட்டு வந்து உட்கார வச்சு பஞ்சாயத்து பண்ணி ஒழுங்காக ஒத்துக்க.
நடுக்கடல்ல கூட்டிட்டு போயிடுவாங்களாமே சார்?
ஆமாம், அதெல்லாம் சொன்னாங்க. அது பெரிய சரியாக தரவுகள் எதுவும் இல்லை. நடுக்கடலில் வீரமணி கூட்டு போனது யாரும் பார்த்த சாட்சிலாம் கிடையாது சொல்கிறேன். அதெல்லாம் உண்டு. பெரும்பாலும் பஞ்சாயத்து வந்து வீட்டு வாசல்லலாம் நடக்க போகிறதில்ல, வந்தால் கடலில் தான் கூட்டு போனாலும் கடலில் தான். நடுக்கடலில் வச்சு பண்ணாரான்னு தெரியல. போட்டில் வச்சு உட்கார வச்சு ஒழுங்காக அக்ரிமெண்ட்டில் கையெழுத்து போட்டு சொன்ன மாதிரி நடந்துக்க, படம் வந்து பணம் போட்டிருக்கான் பண்ணி விடு, அப்போ அங்கே ஒரு அமௌண்ட் வரும் இல்லையா? ரெண்டாவது நடிகர் நடிகைகள் வந்துட்டு இந்த மாதிரி வீரமணி கிட்ட போன பிறகு ஒத்துக்கிட்டாங்க படத்துக்கு அப்படின்ற விஷயம் வந்து உங்களுக்கு ரீச் ஆகுதுல்ல. ஏங்க இன்றைக்கி இருக்கிற மிகப்பெரிய ஸ்டார் வேல்யூ இருக்கிற நடிகர்கள் வந்து அப்போது வந்து ரொம்ப பரிதாபமாக வீரமணி முன்னாடி மண்டிக்கிட்டு உட்கார்ந்ததெல்லாம் வந்து இன்னமும் அந்த ஏரியா மக்களுக்கு வந்து ரொம்ப நல்லாவே தெரியும். ரொம்ப கதி கலங்கி இப்போ 60 வயசு இருக்கிற ஒரு நடிகர்னு வச்சுக்கலாம், ஹீரோவாக இருந்தவர் அந்த மாதிரி ஒரு 4 பேர் இப்போ ரிட்டையர்ட் ஆகிட்டு அப்பா ஸ்டேஜ், அண்ணன் ஸ்டேஜ், அந்த மாதிரி குணச்சித்திர கேரக்டர்லாம் நடிக்கிறாங்க இல்லையா? அவங்க ஹீரோவாக இருந்த காலகட்டத்தில் ஒரு 100 பேர்னு வச்சுக்கலாம், அதில் எனக்கு தெரிஞ்சு ஒரு 20 பேருக்கு மேலே வீரமணியுடைய பஞ்சாயத்து வந்து சம்மணம் போட்டு உட்காந்து எங்களை எதுவும் பண்ண வேண்டாம், நீ சொன்னபடி நடித்து கொடுத்துட்றோம், வாங்கின காசுக்கு விசுவாசம் வந்துக்கிறோம், தயவு செஞ்சு விட்டுருங்க அப்படின்னு எழுதி கொடுத்துட்டு போனதெல்லாம் உண்டு.
புரியுது சார்.
இதெல்லாம் ஒரு கட்டம்.
இப்போ அந்த 80, 90 காலகட்டத்தில் வந்து அந்த ரவுடி கலாச்சாரம் வந்து ரொம்பவே அதிகமாக இருந்தது சார். இப்போ அதன் மூலியமா தான் இப்போ ayothikuppam veeramani எல்லாம் போலீஸாரே வந்து வளர்த்து விட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செய்தி இப்போ வரைக்கும் பரவலாக பேசப்படுது சார். இப்போ அந்த ஏரியா மக்கள்கிட்ட கேட்டாலே இப்போ ayothikuppam veeramaniக்கு நிறைய போலீஸ் வந்து நிறைய நட்பு வட்டாரத்துல தான் இருந்தாங்கன்னு வந்து சொல்லுவாங்களே சார்.
உங்களுக்கு வந்து போலீஸு, அரசியல்வாதி, ரவுடி மூணும் வந்து ஒரே நேர்கோட்டில் தான் பயணம் பண்ணுவாங்க. தேவைப்படும் போது ஒருத்தருக்கு ஒருத்தர் ஆதரவாக இருந்துப்பாங்க, தேவையில்லாதப்போ ஒருத்தருக்கு ஒருத்தர் சேர்ந்து ஏதோ ஒரு கேரக்டர் முடிச்சிருவாங்க. இதுதான் நடக்கும். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2003 தான் வெங்கடேச பண்ணையாரை என்கவுண்டர் பண்ணுறாங்க. அதே 2003 அவர் என்கவுண்டர் பண்ண குறுகிய காலத்துலேயே வீரமணியும் பண்ணுறாங்க. ரெண்டு பேருமே அதிமுகங்கிற ஆளுங்கட்சியாக இருந்தவங்களுக்கு விசுவாசமாக இருந்தவங்க. அவர் வெங்கடேச பண்ணையார் வந்து மிகப்பெரிய வெற்றியை வந்து அதிமுகவுக்கு சாத்தான்குளம் இடைத்தேர்தலையும் சைதை தொகுதி இடைத்தேர்தலையும் வாங்கி கொடுத்தவர். அவர் வந்து அதே கவர்மெண்ட்டு தான் பண்ணுது. அப்போ வந்து உங்களுக்கு நேரடியாக கவர்மெண்ட் பண்ணலை, அவங்க சிஎம்முக்கே தெரியாமல் நடந்துன்ற ஒரு தகவலும் உண்டு. ஆனால் அப்போ வந்து அதுக்கு யார் உங்களுக்கு வழிகாட்டிருப்பாங்க? ஒன்று செகண்ட் லைனில் இருந்த அரசியல் தலைவருங்க, அவங்களுக்கு வந்து ரூட்டு இப்போ பண்ணால் சரியாக இருக்கும், சிக்கல் வராது அப்படின்னு சொல்லக்கூடிய ஆட்கள். அதை வந்து சைலண்ட்டாக பண்ணி முடித்த போலீஸு, இவ்வளோ விஷயம் இருக்குது. அப்போ அதே போலீஸ் தான் வந்து அயோத்தி வீரமணி கூடவும் ட்ராவல் பண்ணியிருப்பாங்க, வெங்கடேச பண்ணையார்ட்டும் பண்ணியிருப்பாங்க.
தேவைப்படும் போது பயன்படுத்திப்பாங்க. அது வந்து ஒரு அரசியல் அப்படி தான் இருக்கும்.
ம்.
அரசியல், ரவுடிசம், போலீஸு எல்லாம் சேர்ந்து தான் இருக்கும்.
ம். இப்ப அந்த மாதிரி சம்பவங்களை வீரமணி அந்த காலகட்டத்துல பண்ணாரா?
ஆமாம், நிறைய இருக்குல்ல உங்களுக்கு. அந்த திமுக இந்த ஊர்வலம் இருக்கு இல்லையா, அந்த நேரத்தில் வந்துட்டு உள்ளே நுழைஞ்சு தாக்குதல் பண்ணது.
ஆ.
அப்போ வந்து பத்திரிகையாளர் கிட்டத்தட்ட 20 பேருக்கு மேலே அடிபட்டாங்க. எனக்கு ரொம்ப நினைவில் இருக்க வரைக்கும் சொல்கிறேன். நக்கீரனுடைய தலைமை நிருபராக இருக்க தாமோதரன் பிரகாஷ், ஆஜ் தக்கில் இருந்த ஜேஎஸ்டின்னு ஒரு ஜெர்னலிஸ்ட்டு, அப்புறம் எம்இஜே செக்ரட்டரி அந்த மோகனு, அப்புறம் மணிஷியாம்னு ஒரு ஜெர்னலிஸ்ட்டு, உங்கள்கிட்ட பேசிகிட்டு இருக்கிறேன் நான் உள்பட நான் ஒரு எனக்கு தெரிஞ்சு ஒரு 15 பேருக்கு மேலே அதில் தாக்குதலுக்கு ஆளானாங்க.
ம். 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 ஓகே. புரியுது.
ஆமாம், நிறைய பேர் வந்துட்டு அங்கே அன்றைக்கி ஃபீல்டில் இருந்த ரிப்போர்ட்டெல்லாமே எனக்கு தெரியும்னு வச்சுங்களேன்.
ம். ம்.
எதுக்கு சொல்ல வரேன்னா, அது ஒரு 10 பேர்கிட்ட இறந்தாங்க வேறு, அதில் ஜெர்னலிஸ்டில் மற்றபடி அந்த மாதிரி விஷயம்.
ஓ. ம்.
அது வந்து கவர்மெண்ட்டுக்கு பெரிய கெட்ட பேர் தானே.
ம்.
அதே காலகட்டத்தில் வந்து உங்களுக்கு வீரமணி வந்துட்டு அதிமுகவில் வந்து மிக பிரபலமாக இருந்த தோட்டம் சேகர் கொலையில் வந்து A1 கருதப்பட்டவர்.
ம். ம்.
ஏன்னா தோட்டசேகர் கொலை பண்ணது வந்து மயிலை சிவகுமார் தான் அப்படின்றது விஷயம், அவருடைய ரூட்டு தான் சொல்லிட்டு.
ம். ம்.
ஆனால் மயிலை சிவகுமார் யார்கிட்ட இருந்தார்? வீரமணிகிட்ட இருந்தார்.
ம்.
அப்போது வீரமணி யாரை பண்ணுறாரு அப்படின்னு தான் பேச்சு வரும். வீரமணி அதிமுக அனுதாபி, தோட்டசேகர் வந்து அதிமுகவுடைய தீவிரமான விசுவாசி, கட்சிக்காக பல கலை நிகழ்ச்சி நடத்தக்கூடிய ஆள், தொடர்ச்சியாக கலை நிகழ்ச்சிகள்.
ம்.
அப்போது என்ன உங்களுக்கு ஏறக்குறைய புரியும்னு நினைக்கிறேன்.
புரியுது.
ஒரே கட்சியிலே வந்து யார் வேணுன்றதை முடிவு பண்ணுறது தலைமை தானே பண்ணோம்.
இப்போ வீரமணிக்கு அந்த காலகட்டத்தில் வந்து ஒரு 300 கோடிக்கு மேல சொத்து இருந்ததா வந்து சொல்றாங்க. இப்போ அந்த ஏரியா மக்களுக்கு வந்து நிறைய அந்த தான தர்மங்கள்லாம் வந்து பண்றதையும் கேள்விப்பட்டிருக்கோம். எப்படி இந்த 300 கோடி சொத்தை வந்து அவரால் சேர்க்க முடிஞ்சுது சார்? எங்க இருந்து பணம் வந்து இந்த பணத்தெல்லாம் எங்க வச்சிருந்தாரு? இப்ப நிறைய காசு வந்து போட்டெல்லாம் வச்சிருப்பாரு அடுக்கி அப்படின்ற மாதிரி செய்திகளும் பார்த்திருக்கோம்.
வீரமணி வந்து உங்களுக்கு கடல் தொழிலில் வந்து எக்ஸ்பர்ட், போட்டு லான்ச் எல்லாமே பிஸ்னஸ் மேன்.
ஓகே. ம்.
நிறைய வந்து கடல் தொழிலுக்கு போகிறவங்களுக்கு அவர் வீரமணி கூட இருந்தாலுங்க, நேரடியாக இல்லாமல் வீரமணி கூட இருந்தாலுங்க இந்த வட்டிக்கு விடுறது கொள்வது அதெல்லாம் பண்ணுவாங்க.
ம். ம். ம்.
தண்டல் சொல்லுவாங்க, தண்டல் காசுன்னு சொல்லிட்டு போட்டுக்கு போகிறாங்க, ஒரு 10,000 வாங்கிட்டு போவாங்க, வரும்போது ஒரு 11,000 கொடுப்பாங்க.
ம். ம். ம்.
அந்த மாதிரிலாம் பண்ணுறது இதெல்லாம் பண்ணுவாங்க.
ம். ம்.
வீரமணி நேரடியாக அதெல்லாம் பண்ணதில்லை.
ம்.
வீரமணி வந்து போட்டு வாங்குறது, விற்கிறது, படகு கட்டுறது, இந்த மாதிரி விஷயம் கடலூர் வரைக்கும் வீரமணி வந்து செல்வாக்கு.
ஓ!
அந்த மாதிரி எனக்கு நினைவு இருக்கிற வரைக்கும் வீரமணிகிட்ட வந்து சொந்தமாக ஒரு 50-60 போட்டு இருந்தது. ஆமாம், ஒரு போட்டே உங்களுக்கு இன்றைக்கி வந்து 30-40 லட்சம் குறைந்தபட்சம் வரும்.
ம். ம். ம்.
நான் அந்த மாதிரி இருந்தது. அடிப்படையில் வந்து பிஸ்னஸில் தான் வீரமணி சம்பாதிச்சது. இது இல்லாமல் இந்த பஞ்சாயத்துலாம் வருது இல்லை, அப்போ கிடைக்கிற காசு வீரமணி கடலில் போட்டுற மாட்டார்ல.
ம்.
ஒரு டீல் நடக்குது, ஒரு தயாரிப்பாளர் வர்றாரு, ஒரு நடிகை வந்து கொடுத்த கால் ஷீட்டுக்கு வந்து வேலை பார்க்கல, தொல்லை பண்ணுறாங்க, கிட்ட வந்து முடிச்சு கொடுங்கன்னு. அப்படி தான் வீரமணிகிட்ட போய் செட்டில் ஆன ஆள் தான் கபிலன்.
ம். ம்.
போலீஸ் என்கவுண்டரில் வந்து இறந்தாப்புல இல்லை, அந்த கபிலன் வந்து சினிமா நடிகராகவும் இருந்தார் கொஞ்ச நாள்.
ம். ம். ம்.
துறைமுகன்ற ஒரு படத்தில் நம்ம அருண் பாண்டியன்கிட்ட ஃபைட் பண்ணுவார் கப்பலில், அவர் தான் கபிலன்.
ம், ம். ம்.
அந்த கபிலன்லாம் வீரமணி கிட்ட தான் இருந்தாங்க.
ம்.
எதுக்கு சொல்ல வரேன்னா, அந்த அப்போ கபிலன் சினிமாவுக்கு போகிறாருன்னா வீரமணி எவ்வளோ நெட்வொர்க் இருந்தால் கபிலன் சினிமாவுக்கு போயிருப்பார்.
ம். புரியுது.
அந்த நெட்வொர்க்கு தான் வீரமணிட்ட வந்து நிறைய அப்போ இருக்க பெரிய ஹிட் ஸ்டார், பெரிய லெவலில் இருக்கக்கூடிய முன்னணி நட்சத்திரங்கள் நிறைய பேர் வந்துட்டு கால் ஷீட்டு ஒத்துக்கிட்டு வராமல் இருப்பாங்க.
ம். ம். ம்.
அதெல்லாம் ஒரு கெத்து மாதிரியே இருந்தாங்க. நிறைய பேர் தண்ணி அடிச்சுட்டு இருக்கும் வர மாட்டாங்க.
ம், ம்.
சில பேர் வந்து ஊர் ஊராக சுற்றிட்டு இருப்பாங்க.
ம். ம், ம்.
அப்போ வந்து ப்ரொடியூசர் பணம் போட்டவன் தலையில் துண்டு போட்டு தான் உட்காரணும். அப்போ அவங்களுக்கு என்ன பண்ண முடியும்?
ம், ம்.
வீரமணி மாதிரி ஒரு ஆள்கிட்ட தான் போலீஸ்கிட்ட போனால் போலீஸ் என்ன பண்ணும்?
ம், ம்.
அப்போ டக்குன்னு அவங்களுக்கு வேலை சீக்கிரம் முடிஞ்சிடணும். போலீஸ்கிட்ட போனால் வேலை நடக்காது, போலீஸ் சுத்தலில் விடும். வீரமணிகிட்ட போனால் முடிஞ்சிடும், ஒரே சிட்டிங். கூட்டு போவார், கடலில் போட்டில் ஏற்றுவார், கொஞ்சம் தூரம் போட்டு போவோம், உட்கார வச்சு, ஏய் என்னடா சொல்லு, பணம் தரணும், இல்லை நடி எதனா ஒன்று பண்ணு, அவர் பணம் போட்டார்.
ம். ம். ம்.
கடல் நடுவில் போயிட்டு நடுக்கடலில் கடல் கொஞ்சம் தூரம் போயிட்டு இந்த மாதிரி பஞ்சாயத்து பண்ண என்ன பண்ண முடியும்? ஓகே, ஏற்கனவே வீரமணி பற்றி கேள்விப்பட்டிருப்பாங்க, பெரிய சிக்கல் முடிஞ்சு போச்சு, கையெழுத்து போட்டு வர வேண்டியது.
ம்.
இதுதான் நடக்கிற விஷயம். இதான் ஒப்பீடு தான் நான் சொல்ல முடியும்.
இந்த வீரமணியோட இந்த கடைசி காலகட்டம் வந்து எப்படி இருந்தது? அவரோட இந்த என்கவுண்டர் வந்து எப்படி சார் நடந்தது? அந்த பின்னணி பற்றி கொஞ்சம் சொல்லுங்க.
என்கவுண்டர் வந்து ரொம்ப சாதாரணமாக வீட்டு பக்கத்துலேயே
ஓகே.
ayothikuppam ஏற்ற மாதிரி எப்பவுமே வீட்டிலேருந்து சும்மா ஒரு கோடு கிழிச்சாலே பீச்சுன்னு வச்சுக்கோங்க.
ஓகே. ஓகே.
அங்கே வந்துட்டு ஒரு பெரிய ஸ்டூல், ஈஸி சேரு, ஒரு 10 சேருக்கு மேலே போட்டு ஒரு பெரிய டீமாக எல்லாம் உட்காந்துட்டு பேசிகிட்டு இருப்பாங்க.
ம், ம். ஓகே.
அதில் நிறைய நடிகர்லாம் வருவாங்க.
ம், ம். ஓகே.
ஈவினிங்கில் வந்து பொதுவாக வீரமணி சென்னையில் இருந்தால் அப்படிலாம் அதான் பழக்கம், உட்காந்துட்டு பேசிகிட்டு இருக்கிறது.
ஓகே. ம், ம்.
நடிகர் வருவாங்க, நடிகர் வர மாட்டாங்க, நடிகர்லாம் வருவாங்க, ப்ரொடியூசர்லாம் வருவாங்க, உட்காந்து பேசிகிட்டு இருப்பாங்க.
ம்.
இந்த மாதிரி வீரமணிக்கு சமமாக ஓரளவுக்கு நல்லா பெரிய ஆளாக இருக்காங்கன்னா சேர்லாம் போட்டு உட்காந்துட்டு இருப்பாங்க.
ம்.
அவங்களாம் யாரும் இல்லை, வீரமணி மட்டும்தான் இருக்கார், கூட இருக்கிற தொண்டர் படைகள்லாம் இருக்காங்க அப்படின்னா ஒரே சேர் தான் இருக்கும், வீரமணி உட்காந்துருப்பாப்புல.
ம். ம்.
மற்றவங்களாம் சுற்றி நின்றுட்டு இருப்பாங்க. அப்படியே நாலா பக்கமும் பார்த்துட்டு, ஏன்னா எதிரியெல்லாம் இருக்காங்க இல்லையா, பார்த்துட்டு அப்படியே உட்காந்துட்டுருப்பாங்க.
ம், ம்.
அந்த மாதிரி உட்காந்துக்கிட்டு சாதாரணமாக ஏதோ ஜூஸ் சாப்பிட்டதா தகவல்.
ம். ம்.
உட்காந்துட்டு இருக்கும்போது தான் ரொம்ப ஸ்மார்ட்டாக வந்துட்டு, அதாவது போலீஸ் உடுப்பு இல்லாமல் ஒரு லுங்கி அந்த மாதிரி எதை கட்டிட்டு 2 பேர் வராங்க.
ம்.
கிங்ஸ்லின்னு ஒரு சப் இன்ஸ்பெக்டரும், வெள்ளத்துறைன்னு ஒரு சப் இன்ஸ்பெக்டரும்.
ம்.
சும்மா சுதாரிக்கிறதுக்கு உங்களுக்கு நேரம் இல்லை. அதாவது வீரமணி வந்து ஏன்னா சின்ன 16 வயசுலேயே 5 கொலை பண்ணுவாள்.
ம், ம்.
கொஞ்சம் டைம் கொடுத்தாலும் வீரமணி வந்து வெட்டுறதுக்கோ தற்காத்துக்கிறதுக்கு என்ன முயற்சியும் எடுத்துக்கலாம்.
ஓகே.
ரொம்ப ஸ்மார்ட்டாக 2 பேரும், ஒருத்தர் இந்த சைடு, ஒரு 2 பேரும் 2 பக்கம் பட்டு போட்டு அடித்ததான் முடிஞ்சிடுது.
ம், ம்.
கூட வரவங்களுக்கு என்னென்னு உணர்றதுக்குள்ளவே அவங்க 2 பேரும் அங்கேருந்து எஸ்கேப் ஆகி பீச் மணல் எஸ்கேப் ஆகி மெயின் ரோடு வந்துட்டு வண்டி பிடிச்சி நேராக டிஜிபி ஆஃபீஸ் அங்கேருந்து எவ்வளோ தூரம் இருக்குது, அங்கேருந்து தகவல் என்ன பண்ண போகிறான்ற தகவல் போலீஸும் ரெடியாக இருக்குது.
ம். ஓகே. ம், ம். ம்.
அது உள்ள வந்து போலீஸ் ஒரு அந்த முடிஞ்ச ஒரு 5 நிமிஷத்துல போலீஸ் ரவுண்ட் பண்ணிடுறாங்க. அந்த கலவரமாக ஆகிற அளவுக்குலாம் ஒன்றும் இல்லை.
ம், ம், ம்.
ஏன்னா உங்களுக்கு டிஜிபி ஆஃபீஸுக்கும் அயோத்தி குப்பத்துக்கும் ரொம்ப தூரம் கிடையாது. ஏற்கனவே பிளான்ன்றனால போலீஸும் ரொம்ப பக்கத்தில் இருந்தாங்க. ரொம்ப சாதாரணமாக முடிஞ்சிச்சு. அதாவது அவ்வளோ பெரிய அளவுக்கு இல்லாமல் முடிஞ்சு போச்சு.
ஆனா இப்போ கடைசி காலகட்டத்தில் வந்து இவர் திருந்தி வாழ்றதா அந்த கடிதம் கொடுத்ததா நம்ம கேள்விப்பட்டிருக்கோம்.
ஆமாம்மா, அது பல முறை கொடுத்துருக்காரு, ஒரு முறை இல்லை. திருந்தி வாழறதா கடிதம் கொடுத்து எனக்கு தெரிஞ்சு மாலைக்கண் செல்வத்தை தவிர அவர் யாரும் திருந்தி வாழ்ந்ததில்லை. மற்ற எல்லாமே வந்து அந்த நேரத்துக்கு திருந்தி வாழறன்னு கடிதம் கொடுப்பாங்க. கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து ஒரு 10 நாளுக்குள்ளேயே அண்ணன் அமிச்சார் சொல்லிட்டு ஒருத்தன் போவான். நேரடியாக இவரு போடலனாலும் அண்ணன் அமிச்சார் சொல்லிட்டு ஒருத்தன் போவான். என்ன அது பிரச்சனை, முடிச்சு விடியா? நேரடியாக போயிட்டு பஞ்சாயத்து பண்ணுறலாமா, ஆளை வச்சு பண்ணான்னா எல்லாம் ஒன்று தானே. போலீஸுக்கு உங்களுக்கு வந்து சட்டம் ஒழுங்கு வந்து போலீஸுக்கு பெரிய தலைவலி ஆகும்போது எப்படிப்பட்ட ஆளாக இருந்தாலும் ஒன்று போலீஸும் முடிவு எடுத்துரும், இல்லை கவர்மெண்ட் காதில் சொல்லி இந்த மாதிரி விஷயம் இருக்குது, கவர்மெண்ட்டும் கெட்ட பேர் தான், எங்களால் நிம்மதியாக இருக்க முடியல அப்படின்ற விஷயத்த சொல்லி முடிக்கிற வழியை தான் பார்ப்பாங்க. அந்த மாதிரி தான் வீரமணி கதை முடிஞ்சது.
ரொம்ப நன்றி. ரொம்ப நன்றிகள் சார். தெரியாத பல விஷயங்கள் வந்து சொன்னீங்க சார். ரொம்ப நன்றி சார்.
நன்றி நன்றி.
Ariza, shirts and trousers.
Aachi Royal Gulab Jamun Mix ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.